உங்கள் எல்லாத்துக்கும் வணக்கம். வக்ஃபு வாரிய திருத்த சட்ட மசோதா வந்து பார்லிமெண்ட்ல இன்னைக்கு இது நிறைவேற்றிட்டாங்க. ஸோ இது வந்து ஜனாதிபதி சைனுக்காக அனுப்பப்படும். அதுக்கப்புறம் வகுப்பு மசோதா திருத்த சட்டம் என்னென்னு சொல்லுதாங்கன்னா, இஸ்லாமிய இடத்த வந்து இஸ்லாமியர்கள் வந்து இனிமேல் வகுப்பு இடம் டிக்ளேர் பண்ண முடியாது. அதை வந்து ஒரு மாவட்ட ஆட்சியர் தான் டிக்ளேர் பண்ண முடியும். அதோட பிரதிநிதி இஸ்லாமியர்களோட பிரதிநிதித்துவத்தை கம்மி பண்ணிட்டாங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இதனால் இஸ்லாமியர்களுக்கு எதிராக வந்து இந்த சட்டம் கொண்டு வந்திருக்கப்புறம் இந்தியாவில் இருக்கக்கூடிய பல கட்சிகளும் தமிழ்நாட்டில் இருக்க திமுகவும் இதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கு. ஸோ 288 இதுக்கு ஆதரவும் 232 எதிர்ப்பும் வந்து பதிவாயிருக்க வாக்கெடுப்பில். ஸோ நம்ம தவெக கட்சி தலைவர் நம்ம தலைவர் விஜய் அவர்கள் இதுக்கு கண்டனம் சொல்லி அறிக்கை வர விட்டுருக்காரு. ஸோ இது இந்திய அளவில் பேசப்பட பொருளாக இருக்குன்னா, விஜய் வந்து தென்னிந்தியாவில் ஒரு மிக முக்கியமான நடிகர். அவருடைய இந்த அறிக்கை வந்து இந்தியா முழுக்க ஒரு பேச்சும் பொருளாக வந்துகிட்டு இருக்கு. இந்த வகுப்பு சட்ட மசோதாவை திரும்ப பெறும் இஸ்லாமிய சகோதரர்களுக்கு இது வந்து தீங்கு விளைவிக்கக்கூடியதாக இருக்குது. இதை திரும்ப பெறணும்னு ஒரு அறிக்கை விட்டுருக்காரு. ஸோ மத்திய அரசு இது செவி சாய்க்குமா, என்னென்ன கலவரம் பிரச்சனை வரப்போகுதுன்னு நம்ம பொறுமையாக பார்த்து நாங்கன்னு சொல்லி என் வீடியோ முடிச்சுக்கிறேன். பாய் பாய்.